சென்னையில பள்ளி மாணவனை அவரோட தோழியின் தந்தை கடுமையா தாக்கி இருக்காரு. காதல் விவகாரத்துல நடந்த இந்த சம்பவம் குறித்து இப்ப பார்க்கலாம்.
சென்னையில் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவனை தோழியின் தந்தை வீட்டில் வைத்து அடித்து உதைத்து வெட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை நெற்குன்றம் பகுதியைச் சேர்ந்த 18 வயது மாணவன் முகப்பேரில் உள்ள தனியார் பள்ளியில் +2 படித்து வருகிறார். இவர் இதற்கு முன் படித்த பள்ளியில் உடன் படித்த மாணவியை காதலித்துள்ளார். இது அந்த மாணவியின் பெற்றோருக்கு தெரிந்து பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் உறவினர் வீட்டிலிருந்த அந்த சிறுமியை காண மாணவர் சென்ற நிலையில் தகவல் அறிந்து வந்த சிறுமியின் தந்தை கடுமையாக தாக்கியுள்ளார். காயமடைந்த மாணவர் கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தனது மகனை சாதி பெயரை சொல்லி அடித்து துன்புறுத்தியதாக மாணவரின் பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர்.
சென்னையில போலீஸ் ஒருத்தர் காவல் நிலையத்துக்கே போதையில வந்து அட்டகாசம் பண்ணி இருக்காரு.
சென்னை ராமாபுரத்தில் காவலர் ஒருவர் கஞ்சா மற்றும் மதுபோதையில் காவல் நிலையம் சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. ராமாபுரம் காவல் நிலையத்தில் பணிபுரிபவர் பிரபு. இவர் சமீப நாட்களாக கஞ்சா மற்றும் மதுபோதையில் காவல் நிலையத்திற்கு பணிக்கு வருவதாக கூறப்படுகிறது. அதேபோல் போதையிலிருந்த பிரபுவை காவல் ஆய்வாளர் மற்றும் சக காவலர்கள் கண்டித்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த பிரபு அனைவரையும் தரக்குறைவாக பேசியுள்ளார். இதேபோல் அவர் பணியில் இருக்கும்போது பொதுமக்களிடமும் மிகவும் ஆக்ரோஷமாகவும் கண்ணியமற்ற முறையிலும் நடந்து கொள்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பாக காவல்துறை உயரதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.